பாட்டு சொல்லி கொடுத்த இசைஞானி இளையராஜா, விழுந்து விழுந்து சிரித்த பின்னணி பாடகி எஸ்.ஜானகி, பலமுறை ரீடேக் வாங்கிய பாடல் என்ன நடந்தது என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். இசையமைப்பாளர் இளையராஜா பாட்டு சொல்லிக் கொடுக்கும் போது விழுந்து விழுந்து சிரித்த பாடகி எஸ்.ஜானகி பல டேக்குகள் வாங்கி அந்த பாடலை பாடி முடித்துள்ளார். அதாவது 3 வயதில் பாடத் தொடங்கி தற்போது வரை ஒரு வெற்றிகரமான பாடகியாக வலம் வரும் எஸ்.ஜானகிக்கு இசைஞானி இளையராஜா ஒரு பாடலை சொல்லிக் கொடுக்கும் போது பலமுறை அவர் கஷ்டப்பட்டு பாடியதாக கூறியுள்ளார். இந்திய சினிமாவின் முன்னணி பின்னணி பாடகிகளில் முக்கியமானவர் பாடகி எஸ்.ஜானகி. 1957ஆம் ஆண்டு எஸ்.எஸ். ராஜன் இயக்கத்தில் மகதல நாட்டு மேரி என்ற திரைப்படத்தின் மூலம் பின்னணி பாடகியாக அறிமுகமானவர் எஸ்.ஜானகி. அதனைத் தொடர்ந்து இசையமைப்பாளர் கே.வி. மகாதேவன், மெல்லிசை மன்னர் எம்.எஸ். விஸ்வநாதன், இசைஞானி இளையராஜா, சங்கர் கணேஷ், தேவா, இசைப்புயல் ஏ.ஆர். ரஹ்மான் உள்ளிட்ட முன்னணி இசையமைப்பாளர்கள் பலரின் இசையில் பல ஹிட் பாடல்களை கொடுத்துள்ளார் எஸ்.ஜானகி. கடைசியாக நடிகர் ஜீவா நடிப்பில் கடந்த 2016ஆம் ஆண்டு வெளியான திருநாள் என்ற திரைப்படத்தில் தந்தையும் யாரோ என்ற பாடலை பாடியிருந்தார். தமிழ் மட்டுமல்லாமல் இந்தி, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் உள்ளிட்ட பல மொழிகளில் பல ஹிட் பாடல்களை பாடியுள்ள பாடகி எஸ்.ஜானகி இசைஞானி இளையராஜா இசையில் பல ஹிட் பாடல்களை பாடியுள்ளார். அந்த வகையில் வந்த ஒரு பாடல்தான் நிலா காயுது நேரம் நல்ல நேரம் என்ற பாடல். 1982ஆம் ஆண்டு எஸ்.பி. முத்துராமன் இயக்கத்தில் வெளியான திரைப்படம் சகலகலா வல்லவன் என்ற திரைப்படம். உலகநாயகன் கமலஹாசன், அம்பிகா, சில்க் சுமிதா, YG Mahendran உள்ளிட்ட பலர் நடித்திருந்த இந்த திரைப்படத்திற்கு இளையராஜா அவர்கள்தான் இசையமைத்திருந்தார். இந்த திரைப்படத்தில் வரும் அத்தனை பாடல்களும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வரும் நிலையில் இன்றும் ரசிக்கக்கூடிய பாடலாக நிலைத்திருக்கிறது. நிலா காயுது நேரம் நல்ல நேரம் பாடலை பாடகர் மலேசியா வாசுதேவனுடன் இணைந்து பாடகி எஸ்.ஜானகி பாடியிருப்பார். இந்த பாடலை எஸ்.ஜானகி பாட வரும்போது இசைஞானி இளையராஜா எப்படி பாட வேண்டும் என்று எஸ்.ஜானகி அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்துள்ளார் இளையராஜா. இளையராஜா பாடல் சொல்லிக் கொடுத்ததை பார்த்த எஸ்.ஜானகி விழுந்து விழுந்து சிரித்துள்ளார். அதன் பிறகு இளையராஜா சொன்னதை கேட்டு பாடி முடித்துள்ளார். இந்த பாடலை பாட பலமுறை ரிஹர்சல் செய்தும் பல டேக்குகள் வாங்கி பாடி முடித்துள்ளார் பாடகி எஸ்.ஜானகி. இந்த வகையில் வெளியான நிலா காயுது நேரம் நல்ல நேரம் என்ற பாடல் இன்றும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வரும் நிலையில் காலம் கடந்து ரசிகர்கள் மனதில் நிலைத்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலுக்கு உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.